பெத்தவங்களோட மான மரியாதையெல்லாம் வாங்கிவிட்டு இப்ப நடு வீட்டுல படுத்துட்டு தூக்கம் தான் அவளுக்கு குறை. ஏய் எந்திரடி.
அம்மா.
இனிமே அம்மா சும்மான்னு கூட என் உன் வாயிலிருந்து வார்த்தை வரக்கூடாது சொல்லிட்டேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு நடு வீட்டுல படுக்கையை போட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதை எந்திரடி.
அம்மா தலையெல்லாம் சுத்துதுமா, வாமிட் வர மாதிரி இருக்கு.
மசக்கையா இருந்தா நாங்க அவ திங்கணும் போல இருக்கோம், சாம்பல் எடுத்து நக்கணும்னு தோணுடி. உன்னையெல்லாம் புள்ள புள்ளன்னு வளர்த்ததுக்கு என் குடும்பத்தையே நாரடிச்சிட்டல. ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சிரு. உனக்கெல்லாம் படுக்க ஒண்ணுதான் குறை.
அம்மா தெரியாம பண்ணிட்டேன்.
ஆமா, இவ பச்சை குழந்தை, தெரியாம பண்றதுக்கு. குழந்தைங்களுக்கு கூட அறிவு இருக்குடி. எதை எதை பண்ணணும், எதை எதை பண்ணக்கூடாது, யார்கிட்ட போகணும் யார்கிட்ட போக கூடாதுன்னு அந்த அறிவு கூட உனக்கு இல்லாம போச்சுல்ல. அப்படிப்பட்ட மனுஷன் அன்னைக்கு நேத்து ஓடுற ஓட்டத்தை பார்க்கும்போது நெஞ்சுக்குள்ள பதறிடுச்சுடி. அந்த மனுஷன் தூக்கு மாட்டி நிக்கும் போது என் கண்ணு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் ரத்த கண்ணீர் வடிக்காத குறையா இருக்கேன். ஆனா நீ கல்லூரி மங்கி மாதிரி அப்படியே நிக்கிற. அப்ப கூட அப்பா நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்ல வரல, அவனை விட்டுருங்கப்பா, அவனை ஒண்ணும் பண்ணாதீங்க. இருக்குடி இருக்கு. பெத்தவங்க சாபத்தை வாங்கிட்டு எந்த பிள்ளையாலும் உருப்பட முடியாது. நீ எங்களோட வயித்தெரிச்சல் எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்க பாரு, என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு. இன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு அவனையும் உன்னையும் என்ன பண்றேன்னு பாரு. என்னங்க என்னங்க உங்ககிட்ட தான் காலையில எந்திரிச்சோன்னே காப்பி தண்ணி குடிப்பீங்க. இன்னைக்கு இம்புட்ட நேரம் ஆயிருச்சு, எந்திரிச்சு பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கீங்க. இந்தாங்க காப்பி வச்சு கொண்டு வந்திருக்கேன், இது கொஞ்சமாவது குடிங்க.
எடுத்துட்டு போ அங்கிட்டு.
இவ பண்ணுனதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஆசை ஆசையா என் மேல உசுர வச்சிட்டு இருந்த மனுஷன் இன்னைக்கு என்கிட்ட எரிஞ்சு விழுந்துட்டு போறாரு. என்னைக்குமே கிண்டல் பண்ணிக்கிட்டு அம்பிட்டு சந்தோஷமா இருந்த மனுஷன் இன்னைக்கு முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு.
ஐயோ தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. தண்ணி தண்ணி தண்ணி.
கை வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சொகவாசம்.
ஐயோ, இந்த அப்பா வேற லூசுத்தனமா டான்ஸ் வேற. ஏம்மா மணி ஆச்சுமா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வாமா.
எப்போதும் போதும் போதும் இந்த நேசம், இந்த நாலு முடியோட சகவாசம். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே வந்ததே.
இப்படியே பேசிக்கிட்டு இரு, எட்டி உதச்சோட குடல் குந்தண்ணியில வெளியே வரப்போகுது.
ஏ தங்கக்குட்டி, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன வெங்காயம்?
இங்க இல்லடா, இந்த மாமனை தான் கட்டிக்க வேணும் ஒத்த கால தவம் பண்ண பத்தியா அந்த நாள் தான் இன்னைக்கு.
வா, ஐயோ நவுரியா, பையன் பள்ளிக்கூடம் கிளம்பிக்கிட்டு இருக்கான். இப்பதான் இதெல்லாம் பேசிட்டு இருக்க நேரமா இது?
டேய், கல்யாண நாள் தான் இன்னைக்கு நமக்கு.
ஆமா, உன்னை என்னைக்கு கட்டினானோ அன்னையில இருந்து நாளும் தெரியல கிழமையும் தெரியல.
ஏன் நாள் தான் குறைச்சல் இப்ப.
ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாரு, பொண்டாட்டி மாருங்க புருஷனுங்க கல்யாண நாளை ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்டாட்டியோட பிறந்த நாள் ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, நச்சரிக்கிறாங்க. ஆனா உனக்கு நான் இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சு கொண்டாடணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த மாமனை தான் திண்டாட வைக்கிறேன்.
எம்மா நீ டிஃபன் பாக்ஸ குடுமா.
அவரு அங்கிட்டு இந்தாயா உள்ள வச்சுக்க.
ஏன் அமுதா, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள், கிப்பிட்டு கிப்பிட்டு எதுவும் இல்லை.
ம், அப்பா பேச ஆரம்பிச்சிருச்சா? இனி கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, நம்ம பாட்டி கிளம்புவோம்.
கிப்பிட்டு கொடுக்குறாங்க கிப்பிட்டு. பையன் தலைக்கு மேல வந்துட்டான். இப்பதான் கல்யாண நாள் கொண்டாடுறான். நம்ம கல்யாண நாள்
சரிடா பட்டுக்குட்டி, நீ கொண்டாடினாலும் பரவாயில்ல, மாமன் கொண்டாடணும்ல.
எப்படி கொண்டாட போற?
ஒரு இருநூறு ரூபா கொடுத்தேன்னு வச்சுக்கவே மாமே ஹாப்பி.
கண்ணை மூடு தாரேன்.
இப்படிதான் சொல்லுவேன், ஆனா தரமாட்டேன்.
சரியா, கண்ணை மூடுனா தருவேன். கண்ணை மூடு.
சரி சரி, ம் நல்லா பெருசா கொடு.
பெருசாதான் தாரேன், சின்னதெல்லாம் தந்தா உனக்கு பத்தாது. என்ன கிப்பிட்டு போதுமா? இன்னைக்கு அந்த அக்கா வீட்டில் பஞ்சாயத்து வேற கூட்டியிருக்காங்க. என்ன ஆக போதோ ஏன் ஆக போதோ நானே அதை நினச்சி யோசனையில் இருக்கேன். இப்போதான் கல்யாண நாள் கொண்டாடுறானா, கல்யாண நாள்.
இல்ல எவன் வீட்டுல இடி விழுந்தாலும் அதுக்கு நம்ம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அவன் வீட்டுல சந்தோஷமா இருக்கும்போது நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா? போவியா? அடுத்த வருஷம் எல்லாம் இருக்கமோ இல்லையோ, அப்படி இருக்கும்போது சும்மா கல்யாண நாள் கொண்டாடுறத விட்டுவிட்டு அவன் வீட்டுல ஒப்பாரி வைக்கிறாங்கன்னா நம்மளும் சேர்ந்து ஒப்பாரி வைக்கணுமா?
என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம அதெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க?
எவனும் என்னமோ நினைச்சிட்டு போட்டுண்டி. ஏன்னா தினந்தோறுமா கல்யாண நாள் வருது.
இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
எங்கிட்டாவது லாங்கா டைவு போகுமா?
ஆமா, பையன் பள்ளிக்கூடம் போயிட்டான், லாங் டிரைவு போறாரா டிரைவு.
அடியே, கல்யாண நாள் உனக்கும் எனக்கும் தாண்டி, நடுவுல எதுக்குடி அந்த குட்டி குரங்கு?
இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க பஞ்சாயத்து கூட்டுவாங்க. அங்க வந்து அவ தான் முக்கியம், அவளை தான் கட்டுவேன் கிட்டுவேன் ஏதாவது ஒன்று சொன்ன அப்படியே அடிச்சு உன்னை துரத்திடுவேன். இந்த வீட்டுல ஒரு சொத்துல ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன், தெரிஞ்சுக்க.
அவன் நல்லவம்மா.
அவன் நல்லவளா நொல்லவளா அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நான் பார்த்துருக்க பணக்கார வீட்டு பிள்ளைக்கு தான் நீ கல்யாணம் பண்ணணும். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாம அவ முக்கியம் கிக்கியம் நாங்க வந்து ஏதோ சொன்ன கையில இருக்கிறது ஒரு தலையில இருக்கும், தெரிஞ்சுக்க.
அம்மா.
நான் சொல்ற மாதிரி தான் அங்கே வந்து சொல்லணும். எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்ற. அப்படி எதுவும் போனாங்கன்னா பொழைச்சு போட்டும் காசு தரேன்னு சொல்ற. இவளை விட அழகான ஒரு பொண்ணைத்தான் உனக்கு நான் பார்த்துருக்கேன். போட்டாவும் போன்ல அனுப்பி விட்டுருக்காங்க. உன் போன்ல தான் இருக்குது. காட்டும் போது அந்த புள்ளைய பார்த்து பிடிச்சிருச்சுன்னு சொல்ற. நல்ல வசதியான புள்ளடா, வேண்டாம் கீண்டான்னு சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நடுத்தருவில் சிங்கி தான் அடிக்கணும். அவங்கெல்லாம் நிலம்பலம் கூட இல்லாம அடுத்த வீட்டில் வேலை செஞ்சு கஞ்சி குடிக்கிறவங்க. நம்ம நாலு பேரை நம்ம காட்டில் வேலை வச்சு அவங்கக்கிட்ட உழைப்ப புடுங்கி நம்ம கஞ்சி குடிக்கிறவங்க, புரிஞ்சுக்க.
கோசுக்குறிச்சி ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தண்டோரா வந்திருக்காங்க. நம்ம ஊரை சேர்ந்த தங்கம் லிங்கத்தோட மகனாகிய சரவணனும் சங்கர் சரோஜாவின் மகளாகிய வித்யாவும் இருவரும் தவறு செய்ததால் ஊர் பொதுமக்கள் சார்பாக பஞ்சாயத்து கூட்டி ஒரு முடிவெடுக்க போறாங்க.
எங்கதான் வச்சான்னு தெரியலையே. ஒண்ணு எடுக்க முடியுதா அந்த வீட்டுல? அன்னைக்கு இந்த இடத்துலதான் வச்சா. வைக்கிறது எங்கிட்ட போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம வைக்கிறது ஒரு இடத்துல, தேடுறது ஒரு இடத்துலயே தான் இருக்குது.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பீரோல இருக்க துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டுக்கிட்டு இல்ல சுருட்டி சுருட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
அன்னைக்கு உன் தம்பி வீட்டுல இருந்து நகை போட்டானே, அது எங்க எங்கன்னு கேட்டா கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத.
அது எதுக்கு உங்களுக்கு? இப்ப எதுக்கு நீங்க அதை கேக்குறீங்க? அதை சொல்லுங்க.
எங்கன்னு கேட்டேன்.
அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்குது. இப்ப நீங்க எதுக்கு பீரோல இருக்க துணியெல்லாம் களைச்சு போட்டீங்க? போன வாரம் தான் எல்லாம் கஷ்டப்பட்டு மடிச்சு வச்சேன். மறுபடியும் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா ஏன் மடிச்சு வைக்கிறது? ஒரு நாள் மடிச்சு வச்சு பாருங்க, தெரியும் வழி என்னன்னு. அதுக்கு துணி எடுத்து கலைக்கிறவங்களுக்கு என்ன, மடிச்சு வைக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, எங்கன்னு கேட்டேன்.
எதுக்கு
என் அக்காவுக்கு ஒரு கஷ்டம், அதான் அதை அடகு வச்சு கொடுக்கறதுக்கு.
உங்க அக்கா கஷ்டம்னா நீங்க உங்களுக்கு இருக்கிறத வச்சு கொடுங்க. ஏன் நம்பி போட்டதை கொடுக்கறதுக்கு நான் என்ன இழிச்சவாயா? என் நம்பி கொண்டு வந்து கொடுத்ததுக்கு என்னென்ன பேச்சு பேசுனீங்க? இப்ப அதையே கேக்குறீங்க திருப்பி.
பாரு எங்க வச்சிருக்க அதை குடு.
கொடுக்க முடியாதுங்க. என் தம்பி எனக்கு போட்டதை நான் எப்படி கொடுக்க முடியும்? அதுவும் என் பிள்ளைக்காக போட்டது. அவ கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றையும். இப்படி எல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. ஏன் அவங்க வீட்டுல நகைப்பணம் இல்லாம இருக்கிறாங்களா, இல்ல சொந்த வீடு இல்லாம நடுத்தருவுல நிக்கிறாங்களா? எல்லா வசதியும் இருக்குதானே செய்யுது அவங்க வீட்டுல.
பாரு கஷ்டம்னு வந்து கேட்டிருக்கா, கூட பிறந்தவருக்கு ஒரு கஷ்டம்னா கொடுத்துதான் உதவணும், குடு.
உங்க கூட பிறந்தவங்களுக்கு நீங்க கொடுத்து உதவுங்க, நான் எதுக்கு கொடுத்து உதவணும்? ஏன் என் கூட பிறந்தவங்க தான் என் தம்பி பிள்ளைங்க. அதுங்களுக்கு கல்யாணம்னா நீ என்னத்த செஞ்சு புட்டீங்க? ஒரு ஆயிரம் ரூபாய் பஸ்ஸுக்கு கொடுத்ததுக்கு அந்த பேச்சு பேசுனீங்க. இப்ப இதுக்கு மட்டும் நான் எப்படி கொடுப்பேன்?
என் அக்கா எனக்கு திருப்பி செய்வா, என் பிள்ளைக்கு செய்வா, உன் வீட்டுல செய்வாங்களா?
ஐயோ யோ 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 யோ, உங்க அக்கா செஞ்சதுதான் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு சிரிப்பா சிரிச்சு சீன பேர் குத்திட்டாங்களே.
தேவையில்லாத பேச்சு பேசாதடி.
என்ன தேவையில்லாத பேச்சு? என் புள்ள வயசுக்கு வந்து அத்தைக்காரிங்கன்னு வந்து சோறாக்கி போட்டாங்களா, இல்ல தண்ணி ஊத்தும் போது வந்து நின்னாங்களா? தீட்டு நாங்க வரக்கூடாது, தீட்டு எங்களுக்கு சேராது, உடம்பு சரியில்லாம போயிடும் அப்படி எப்படின்னாங்க. இப்ப மட்டும் தீட்டு சேருமோ? அன்னைக்கு போட்ட நகை தானே அதுவும்.
இப்ப நீ குடுக்குறியா குடுக்கலையா?
என்னால கொடுக்க முடியாதுங்க. என் தம்பி கஷ்டப்பட்டு போட்டதை நான் எப்படி கொடுப்பேன்?
சரி அவ்வளவுதானே. நான் யார்கிட்டயாவது ஒரு லட்ச ரூபாய் கடனை வாங்கியாவது நான் எங்க அக்காவுக்கு கொடுத்துக்கிறேன்.
கொடுங்க. உங்க அக்காவுக்கு கடன் வாங்கி நீங்க கொடுங்க, நான் எதுக்கு கொடுக்கணும்? கடன் வாங்கி கொடுத்துட்டு வட்டியை கட்டுங்க, கடனை கட்டுங்க, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்.
எவரு நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நினைக்காத.
நானும் உங்களை வாங்கி கொடுக்க வேணாம்னு சொல்லலைங்க. வாங்கி கொடுங்க, கடனை கட்டுங்க. கடன் கட்ட முடியலன்னா கடன்காரன் வந்து நடு ரோட்டில் வச்சு கிழிப்பான். அப்போ உங்க அக்கா கொண்டு வந்து கடன் எடுத்து நீட்டுவாங்க. சரிங்களா? பாத்துக்கங்க. உங்களுக்கு ஒரு நியாயமா, எங்களுக்கு ஒரு நியாயமா? அந்த பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க ஒரு ஐநூறாயிரம் சேர்த்து கொடுங்க, ஒரு சேலை துணி எடுக்கிறதுக்குனதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வாய்க்கு ருசியை விருந்து வைக்கணும்னு நினைச்சதுக்கு கூட கொடுக்க மாட்டேன்ட்டாரு பத்து ரூபா. இப்போ இவங்க அக்காவுக்கு வாழ்க்கை போச்சான், அதுவும் ஒரு லட்சம் ரூபா எடுத்து நீட்டணுமாமா? அதுக்கு ஏன் தம்பி போட்ட நகையை எடுத்து கொடுக்கணுமா? அவங்க என்ன ஒண்ணுத்துக்கு இல்லாம இருக்காக? கஷ்டப்பட்டவங்களுக்கு செஞ்சா நன்றியை நினைச்சு பார்ப்பாங்க. இப்படி நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்களாமா செலவாயிடும்னு. ஆனா இவங்களுக்கு மட்டும் நம்ம செலவு பண்ணணுமா?
நீ கொடுக்காட்டி என்னடி, என் அக்காவுக்கு நான் கடன் வாங்கி கொடுப்பேன். என் தலையை அடகு வச்சாவது என் அக்காவுக்கு கடன் வாங்கி கொடுப்பேன்.
குமரி, கீரை அரிஞ்சிட்டியா? அரிஞ்சிட்டேன் அண்ணி. சரி சரி, சோறாயிடுச்சு, அதையும் எடுத்து வடிச்சிருவோம். பாத்து நீ பாத்து எடுத்துட்டு போங்க, சுடும். ம் சரிடா சரிடா. கீரையை குடுறா, உங்க அண்ணனுக்கு நேரமாயிடுச்சு, வரசா வேலையை முடிப்போம். சாப்பிடாம இல்லைன்னா ஓடிடுவாரு. இந்தாடா இந்த பிளேட் அங்க வச்சிரு. ம் சரி அண்ணி.
அப்பயே நினைச்சேன், இந்த பையப்புடியெல்லாம் சந்திரியும் பொந்திரியும் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு சுத்துறானே, ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரி பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. நீ வாழ்க்கை அவ்வளவுதான். ஊ தான் சந்தோஷம் அவங்க குடும்பத்தையும் படுத்தின பாட்டிக்கு அந்த தங்கம் அனுபவிப்பா.
குமரி, இதெல்லாம் அந்த குண்டான் பின்னாடி வச்சிருக்கேன்ல, அதில் போட்டு வச்சிரு. அதுக்கப்புறம் பம்பு செட்டில் தண்ணி விடுவாங்க, அப்போ போய் பாத்திரத்தில் கழுவிக்கலாம்.
சரிங்க அண்ணி. ஐ மாமா
வாங்கண்ணே.
வாரமா என்ன குட்டி குழந்தையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சமைச்சுக்கிட்டு இருக்காங்க அண்ணி, நான் காய் எரிஞ்சு கொடுத்தேன்.
அப்படியா, மாமனுக்கு கஞ்சி ஊத்துவியா?
அஞ்சு என்ன சோறு போட்டு குழம்பே ஊத்துவேன் மாமா.
தங்க பிள்ளை நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும்.
அம்மா நீங்க மட்டும் தான் வந்தீங்களா, அக்கா கூட்டிட்டு வரலையா?
அக்காவா அங்க வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்கடா.
உட்காருங்கண்ணே, காப்பி வைக்கிறேன்.
அம்மா வரும்போதா குடிச்சிட்டு வந்தேன், உமா வச்சா சரி குடிச்சுட்டு வந்தேன்.
சரிங்கண்ணே, உட்காருங்கண்ணே உள்ள.
இருக்கட்டும். எங்கம்மா சந்தோஷம்? மாப்ள வாயா மாப்ள, வாயா மாப்ள, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் ஓடி வந்தேன். என்ன? உங்க பெரியம்மா கறி உங்களுக்கெல்லாம் பண்ணின பாவத்துக்கு நல்ல சமத்தியா இன்னைக்கு வாங்கி கட்ட போறா.
என்னையா சொல்ற?
என்னத்த சொல்றது, உங்களுக்கு படுத்தின பாட்டுக்கே அவளுக்கு நல்லா வந்து விடிஞ்சு போச்சு தலையில. அவங்க பையன் சரவணே அந்த பிள்ளை கூட பழகிட்டு இருக்கேன்னு சொன்னல, அந்த புள்ள இப்ப முழுகாம இருக்குதாமா. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு தூக்கு மாட்ட போய் சரியான பிரச்சனையா அருவா எடுத்துட்டு ஊர் முழுக்க சுத்தி வீடுக்குள்ள போய் சரியான சண்டையா. அப்புறம் ஊர் தலைவர்கிட்ட போய் பேசி அப்புறம் ஊர் தலைவர் இன்னைக்கு பஞ்சாயத்து கூட்டணும்னு தராமா. பஞ்சாயத்துல இன்னைக்கு மானமருவதை எல்லாம் போக போகுது.
என்னையா இப்படி சொல்ற? இது சந்தோஷப்படுற விஷயமா இது?
சந்தோஷப்படாம உங்களை என்னென்ன பாடுபடுத்தினா அதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவிக்கணும்ல. இனிமே பாரு, நீ நீ மேல மேல போக போற, அது அப்படியே கீழே தர லோக்கலுக்கு போக போகுது.
ஐயா என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் பேசாத. இப்ப வேற அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ. சரி மகா, நான் எனக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாம், நான் அங்கே பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு போறேன்.
இங்கே இருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன மகா கோவப்படுற?
நேத்து தானே போய் வாங்கி கட்டிட்டு வந்தீங்க, மறுபடியும் அங்க போகணும்னு ஏதாவது இருக்குதா? அது அவங்களாச்சு, அவங்க பையனாச்சு, அவங்க குடும்பமாச்சு. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அதனால சொன்ன இடத்துக்கு வேலைக்கு போங்க.
என்ன மகா காதுல கேட்டுட்டு எப்படி போகாம இருக்க முடியும்? ஒரு சொந்தம் வேற.
நான் சொல்றது கேப்பீங்களா இல்ல உங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றீங்களா? இப்பயே சொல்லிருங்க.
அப்படி போடு, அப்படி போடு அருவாள. இப்படி பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லாம தாமா இந்த பையன் இத்தனை நாள் ஆட்டி வச்சுட்டாவ. நீ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன்னு வச்சுக்க, இப்படி புடிச்ச ஆட்டி இருந்த இவன் குடும்பிய இந்நேரத்துக்கு உருப்பிட்டு இருப்பான்.
பெரியப்பாவும் இல்ல, பெரியம்மா ஒத்தாளு கடந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க?
ஓ, அப்ப அதிலிருந்து வளர்ந்த அவங்க உங்களுக்கு நல்லவங்க, அவங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடிடுவீங்க. இப்போ இந்த பொண்ணு ஸ்கூல் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன் நான், அது உங்க காதுல விழுகல. ஆ,
இல்ல மகா, நாளைக்கு கூட வேலைக்கு போயிடலாம்.
இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன், இதுதான் கடைசி. ஒழுங்கு மரியாதையா வேலைக்கு போங்க. அப்படி இல்லையா நான் பாட்டுக்கு பூமாரியை கூட்டிட்டு எங்கேயாவது போறேன்.
நீ எதுக்குமா எங்கேயா போகணும்? உன் அண்ணன் வீடு இருக்கு, நீ அங்கவா.
சொல்றது கேட்டுச்சு தானே?
சரிம்மா, நான் எங்கேயும் போல. சாப்பாடு ஆயிடுச்சுன்னா கொடு, சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புறேன்.
அங்கிட்டு எங்க போறீங்க?
எங்கேயும் போலமா, அந்த இடத்துல குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சேன், அதை பாத்ரூம்க்கு எடுத்து ஊத்தலான்னு போறேன்.
ஓஹோ, சரி போங்க.
இதுதாம்மா சரி. அவன் ஏதாவது அங்க போறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணானா புடிச்ச நாலு போடு போடு கூப்பிடு, நான் வந்து சாத்து சாத்துன்னு சாத்துறேன். அப்பதான் பையன் ஒழுங்கா இருப்பான். இல்லைன்னா அவங்களுக்கு கஷ்டம் இவங்களுக்கு கஷ்டம்னு இவனோட கஷ்டத்தை மறந்துடுவான். முதல்லையாவது பரவாயில்ல, அவன் ஒருத்தன். இப்போ ஒன்ன நான் அவனை நம்பி நீங்களும் வந்திருக்கீங்க அப்படின்னு போது உங்களுக்கு ஏதாவது செய்யணும் வைக்கணும்.
ம், ஆமாங்கண்ணே.
பாரு, பஞ்சாயத்துல எம்பிட்டு கூட்டத்தை கூட்டிட்டு வந்திருக்கான், அதுவும் அருவாளோட.
அடுபாவி மூஞ்ச பாரு, முதுகெலும்ப முறிச்சு கையில கொடுக்கணும் போல இருக்கு.
ஆமா மூஞ்சி மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு நடிச்சே ஏமாத்திருக்கா போல என் பையனை. அவ பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தான் வருது. கையும் காலையும் முறிச்சு கொடுத்துறவன கையில.
என்னையா வந்ததுல இருந்து சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? இங்க பாரு சங்கரு, உன் கோவம் என்னன்னு புரியுது. ரெண்டு பிள்ளைங்க மேலையும் தான் தப்பு இருக்கு. அடுத்து ஆக வேண்டிய வேலையை என்னன்னு தான் பாக்கணும். இப்படி நீங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம்னு சண்டை போட்டு ஒன்னும் ஆக போறது இல்ல.
இங்க பாருங்கய்யா, என் பையனுக்கு வேற ஒரு நல்ல வசதியான பொண்ணா பார்த்திருக்கேன். அதனால இந்த பிள்ளையெல்லாம் எங்க ப- எங்க வீட்டுக்கு சேர்க்க முடியாது. போனா போகுது, ஒரு அஞ்சோ பத்தோ கொடுக்குறோம், வாங்கிட்டு போக சொல்லுங்க.
ஏய்
இங்க பாருங்கய்யா, சொல்லி வைங்க. அருவாளை சும்மா சும்மா எடுத்துக்கிட்டு முன்னாடி வாரான்.
சங்கரு, நாங்க நல்ல தீர்ப்பு சொல்லுவோம்னு நீ வந்திருக்கல, ஒரு நிமிஷம் பொறுத்துரு. என்னங்க பொறுமையா இருக்கிறது? எப்படி பேசுறேன்னு பாத்தீங்களா? இங்க பாருப்பா, ரெண்டு பிள்ளைங்கள தான் தப்பு பண்ணி இருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. பெத்தவங்க நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், சின்ன பிள்ளைங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியணும்ல. ஒரு நிமிஷம் அதை என்னன்னு கேட்போம்.
ஏய், நான் சொன்னது ஞாபகம் இருந்துச்சுல? போட்டோ பார்த்தல, புள்ள எம்பிட்டு அழகா இருக்குன்னு. அந்த பிள்ளைய கட்ட போறியா இல்ல இந்த தேவாங்க கட்டணும்னு நீ நினைக்கிறியா? சொல்லிரு.
என்னால சரவணன் இல்லாம வாழ முடியாது. எனக்கு சரவண வேணும்.
என்னமா என்னமா கத்திக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் பொறுமையா இரு. ஏப்பா சரவணா, நீ என்ன சொல்ற? அது அது
ஏய், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சொத்து உள்ள பிள்ளையா இல்ல இந்த சொத்து இல்லாத இந்த தேவாங்கா முடிவு பண்ணு. அவ தான் முக்கியம்னு சொன்னீன்னா நம்ம சொத்துலையும் பத்து ரூபா கூட தரமாட்டேன்டா. நடுத்தரவுல சிங்கி தான் அடிக்கணும்.
ஏமா முதல்ல பையனை மிரட்டுறது நிறுத்து முதல்ல. அது எனக்கு எனக்கு என்னடா உனக்கு? வாய் திறந்து சொல்லு. நீ ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இங்க இருந்து நீ நவுந்துருவ. அதனாலதான் வீட்டுல இருந்தே தீட்டி கொண்டு வந்திருக்கேன். அது அது
சரவணா சொல்லு சரவணா, என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது சரவணா.
பாருடி, நேத்தே நான் சொன்னேன்ல, போன் பண்ணும்போதே சொன்னேன்ல என் பையனை மறந்துருன்னு. இப்ப என்ன புது பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
ஏண்டி, உன்கிட்ட போன் இருக்கா?
அம்மா அது
உன் போனை நான் தூக்கி அன்னைக்கு தான் கிடாசினேன். மறுபடியும் எப்படி உன்கிட்ட போன் வந்துச்சு? சொல்லுடி, சொல்லி தொலை.
அம்மா அது வந்து சரவணன் தான் அம்மா கொடுத்தான்.
என் புள்ள போன் பண்ணா நீ போனை யார் கொடுத்தான்னு பாத்தியா?
ஏய் எரும மாட்டு பையனே, அவளுக்கு எப்படா போன் வந்துச்சு? உன்கிட்ட கடை காசு?
அம்மா அது அம்மா அது உங்க போனை தான் எடுத்து கொடுத்தேன்.
சொல்லி தொலை. வீணா போய் விளங்க போனவனே. ம், உனக்குலாம் என்ன அன்னைக்குல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். வீடே நான் ரெண்டா போட்டு போனை தேடிக்கிட்டு இருக்கேன். போனை கொண்டு போய் அவளுக்கு கொடுக்குறியா? உன்னை என்னைக்கு உரிச்ச வயிறுடா.
மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிள்ளைங்களை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல பொறுமையா இருங்க, நாங்க சொல்றது முதல்ல கேளுங்க.
என்னையா கேட்கணும்?
இங்க பாருங்கம்மா, ரெண்டு பிள்ளைங்களும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து சின்ன பிள்ளைங்க இல்ல, கல்யாணம் ஆகிற வயசு வந்து போச்சுங்க.
அதுக்கு
அதனால பிள்ளைங்க ரெண்டு பத்தியும் சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த பொண்ணும் இப்போ உண்டாயிட்டா. அதனால நம்ம சேர்த்து வைக்கிறதா நல்லது. ஏன்னா பொண்ணோட வாழ்க்கை பின்னாடி அது பெரும் பிரச்சனையாயிரும். இப்படிப்பட்ட பொண்ணை வேற யாரும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க. வாழ்க்கையே போயிடும் இல்லையா?
இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது. என் பையனுக்கு நான் பொண்ணு பார்த்திருக்கேன். இப்படி ஒண்ணு இல்லாதவளையெல்லாம் என் பிள்ளைக்கு கட்ட முடியாது.
ஓ, விரும்பும் போது தெரியலையா இவ ஒண்ணும் இல்லாதவனு உன் பையனுக்கு?
ஆமா, கண்ணுக்கு கண்மை போட்டு மயக்கிட்டா அவ்வளவுதான்.
உன்னை விட மாட்டேன்டி, உன்னை விட மாட்டேன்.
ஓ, பஞ்சாயத்து வந்ததுல அவனை புடிங்க. என்ன விட்டு விட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க?
வாய பேசிட்டு இருக்க வாய் இரு, உன் நாக்கை இழுத்து காக்காய்க்கு வீசுற இரு. ஏ ஏ ஏப்பா இங்க வாங்க, நான் பேசுற மரியாதை கொடுத்தீங்கன்னா நீங்க இங்க நில்லுங்க, இல்லையா அப்படியே போங்க.
காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, வெட்ட வரான்.
புடிங்க அவளை, இன்னைக்கு புடிச்சு போட்டுறேன் ஒரேதான். என்னப்பா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? அங்க ஒரு நிமிஷம் நில்லையா, நில்லு.
அப்பா நிக்க வச்சுட்டாங்கடா.
இங்க பாருமா, அவங்க புள்ளைய பெத்தவங்க, நீ பையனை பெத்திருக்க. உனக்கு பிள்ளைங்களோட வழி என்ன இதுன்னு நீயும் ஒரு பொண்ணு, உனக்கு புரியும் சரியா? நாங்க ஒன்னும் சொல்லி புதுசா உன்னை புரிய வைக்க முடியாது. அந்த பொண்ணை ஏத்துக்கங்க. அந்த பொண்ணு முழுகாம இருக்கா. பொன் சாபம் பொல்லாதது, புரிஞ்சுக்கோ. குடும்பத்தையே ஒரு ஆட்ட ஆட்டி வச்சிரும்.
எவருங்க, என் பையனுக்கு வசதியான வீட்டு பொண்ணா நான் பார்த்துட்டேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓ அப்படியா? வா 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 வா, உனக்கு வசதியான வீட்டு பொண்ணு வேணுமா? உனக்கு இருக்குடி இன்னைக்கு.
ஐயோ, அவனை புடிங்கயா முதல்ல.
வாழ போறது அவன் தான். டேய் சரவணா, எந்திரிச்சு சொல்லுப்பா, இப்ப நீ முடிவா என்ன சொல்ற? என்னாலையும் வித்யாவை விட்டுட்டு இருக்க முடியாது.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாமா, வித்யா பாவமா, அவன் வயித்துல என் குழந்தை இருக்குமா.
ஏன் அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே, உனக்கு வேலையில ஒரு வெங்காயமும் இல்லடா. கம்முனு சொல்றதை கேட்டு தொலைடா. தேவையில்லாம போய் அங்க குழியில விழுக்காதடா.
இல்லம்மா, பாவமா வித்யா, வித்யா பாவம்.
இங்க பாரு, அவ முக்கியம்னா நான் வீட்ல இருந்து சொத்து பத்தில இருந்து எதுவுமே தர மாட்டேன்டா. நீ நடுத்தரவுல சிங்கி அடிக்கணும்டா.
வித்யா பாவமா, வித்யா பாவம்.
அந்த அருவா என் கையில புடியா, நானே அவனை பொழந்து கட்டிடுறேன். அப்ப உன் முடிவு அவதான் வேணுமா?
ஆமாம்மா.
ஓஹோ, ருசி கண்ட பூனை எப்படி விடும்? நீ அப்படியே போ, இனிமே அந்த வீட்டுக்கு வரணும்னு மட்டும் நினைக்காத. இந்தபிச்சக்காரி என்வீட்டு மருமகளா? காலம் முழுக்க கடைசி வரைக்கும் கஞ்சி தண்ணி இல்லாம கிடக்க போறடா. போடா, இனிமே நீ எனக்கு மகனும் இல்ல, நான் உனக்கு அம்மாவும் இல்ல.
அங்கும் அவளோட முடிவை சொல்லிட்டா. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அவளும் சொல்ற மாதிரி தாங்க நானும் சொல்றேன். இனிமே இவ என் பொண்ணே கிடையாது. இவளை நாங்களும் தலைமுழுகிட்டோம். இனி இவனாச்சு இவளாச்சு. இவங்களை எல்லாம் தாங்கணுன்ற எந்த அவசியமும் எனக்கு இல்ல. எப்பா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோ, நடைமுறையே தெரிஞ்சுக்கங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க பெத்து வளர்த்த புள்ள, கஷ்ட நஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அப்படியாப்பட்ட புள்ள இன்னைக்கு முழுகாம இருக்கா. இப்ப இந்த பயலுக்கும் வேலை இல்லை, எங்க போவாங்க வீடு வாசல் இல்லாம? ஒரு மாத்திரை மருந்து வாங்கணும்னா கூட அந்த பையனுக்கு ஒரு வேலை வெட்டி வேணும். எதுவும் இல்லாம நிர்கதியா நிக்கிறான். நீங்க தான் அந்த புள்ள கொஞ்சம் உண்டாகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் பாத்துக்கணும். அதுக்குள்ள இந்த பையன் கொஞ்சம் படிப்பை முடிச்சுட்டு ஒரு வேலை வெட்டிக்கு போயிட்டானா அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வாங்க. அது வரைக்கும் உங்க வீட்டுல கொஞ்சம் வச்சு ஏதாவது ஒண்ணு பார்க்கலாம். அவர் சொல்றதும் சரியா தான் இருக்கு. இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாம இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல புள்ளைய தனியா விட்டு உண்டாகி இருக்குது வேற, இதுல வேற ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்க பிள்ளைங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க.
ஆமா, அவரு சொல்றதும் நியாயம் தானே. பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை இன்னைக்கு அடிச்சுப்பீங்க, நாளைக்கு கூடிப்பீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அந்த பிள்ளைக்கு தான் துடிக்கும், அந்த பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னாலும் உங்களுக்கு தான் துடிக்கும். இப்படி நிர்கதியாக நிற்கும் போது அனாதையாக விட்டுவிட்டோம்னா பின்னாடி அதுவே நமக்கு பெரும் பாவமாக போயிடும். வாயு வயிறுமா இருக்கா, புரிஞ்சுக்கோங்க. இல்லைங்க, இவங்க ரெண்டு பேத்தையும் வீட்டுக்குள்ள சேர்க்க முடியாது. ஆசையா எவன் நம்பிட்டு பாசம் வச்சிருந்த மனுஷன் இன்னைக்கு என்னை வெறுத்து பேசுறாரு. அதுக்கெல்லாம் காரணம் இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் பண்ணின தப்புக்கு நான் தான் பலிக்கடவானேன். அதனால எங்களால ஏத்துக்க முடியாது. எங்கேயோ போட்டும் பிச்சை எடுத்தாவது சாப்பிட்டோம், அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
என்னம்மா இப்படி பேசுற? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கம்மா.
எப்படிங்க ஐயா புரிஞ்சுக்கிறது? அல்லும் பகலும் இவ வளரணும்னு சொல்லி அந்த மனுஷன் தனக்கு வந்து வச்சுக்காம கூட ஒரு தீபாவளி பொங்கல்னா அந்த மனுஷனுக்கு ஒரு துணிமணி எடுத்துக்காம கூட இவளோட சந்தோஷத்துக்காக மூணாயிரம் நாலாயிரம்னு செலவு பண்ணி துணி எடுத்து கொடுப்பாரு. இப்ப வரைக்கும் அந்த மனுஷன் செருப்பு வாங்கி கூட போடாம நான் திட்டி திட்டி வாங்கி கொடுப்பையா. அப்படியாப்பட்ட மனுஷன் இன்னைக்கு இப்படி வந்து நிக்கிறாருன்னு அதுக்கு காரணம் இவ. இவளை இனிமே வீட்டுக்குள்ள சேர்க்க முடியாது. எங்கிட்டோ போகட்டும், என்னமோ கதிக்கு ஆளாகட்டும், நாங்க சேர்க்க மாட்டோம் ஐயா.
வருத்தம் புரியுதுமா. என்னப்பா சங்கரு, உன் பொண்டாட்டி இப்படி சொல்லுது, நீ என்ன சொல்ற? சரிங்க, நீங்களாம் ஊருக்கு பெரியவங்க, நீங்க சொல்றது ஒரு நியாயம்தான். வீட்டில் இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவங்க வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு சாப்பாடு. தங்குறதுக்கு நான் இடம் கொடுக்கலாம், திங்கிறதுக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. சரிப்பா, அவங்க ஏதாவது பார்த்துப்பாங்க. நீ தங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் கொடு, போதும். சரிங்கய்யா. நீ கோவம் தாவணும் எதுவும் வேணாம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு தாலியை வாங்கி கல்யாணத்தை முடிச்சு விட்ருங்க, ஒரு மஞ்சள் கயிறை போட்டு விட்ருங்க.
இவ்வளவு தூரம் பண்ணினவங்களுக்கு அதே நான் பண்ணவா தெரியாது?
ஏ சரோசா, எங்கடி போற?
அட போங்கடி, நீங்களும் உங்க பஞ்சாயத்தும். இதுகளுக்கு தாங்கணும் மாமா, எங்களுக்கு தலையெழுத்து பாரு.
சரி தலைவரே, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. புரியுதுப்பா அவங்க வருத்தம் என்னன்னு. விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம்.
சரவணா ரொம்ப அடிச்சிட்டாங்களாடா?
விடு வித்யா, விடு. பாருங்கப்பா, அவங்க தங்கறதுக்கு தான் இடம் கொடுப்பாங்க, திங்கிறதுக்கு உடுத்துறதுக்கெல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும். ஏதோ பண்ணிக்கோங்க. இந்த வயசுல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்றீங்க, இந்த வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதும் கடைசியில கைவிட்டு போறதும் உங்க கையில தான் இருக்கு.